Good morning friends. 21/11/2024 Karunya plus draw number வந்து 548க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ என்னோட இன்னைக்கான கெஸ்ஸிங் முன்னாடி நேற்று கெஸ்ஸிங் கொடுக்கல, 19ஆம் தேதி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். இந்த மந்த்து எல்லாமே இதே சார்ட்டை பேஸ் பண்ணி தான் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வீடியோவை போடுறேன். ரெகுலராகவும் வீடியோ வாட்ச் பண்ண சொல்கிறேன். அது மாதிரி யாரும் வாட்ச் பண்ணலை. அதாவது அன்னைக்கான டேட் என்னவோ அந்த டேட் மட்டும் வாட்ச் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் டே, அதாவது முந்தைய நாள் வீடியோ வந்து யாரும் பார்க்குறதில்ல. ஒரே சார்ட்டு தான் சொல்கிறேங்க. இப்போ 20 நாளாக பார்த்தோம் அப்படின்னா ஒரே சார்ட்டில் தான் ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு. 21வது நாளும் இதே சார்ட்டில் தான் ரிசல்ட் பாஸ் ஆகும். இந்த மந்த்து ஃபுல்லாக இதே சார்ட்டு தான், வேறு சார்ட்டு பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஒரு சிலர் வாட்ச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் யாரும் வாட்ச் பண்ணலை. வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். அதுக்காக தான் ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ண சொல்கிறது. வீடியோ போட்டாலும் போடாட்டியும் அதுக்கு முந்தைய நாள் வீடியோ பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசனே அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 19ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இப்போ 19ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ரிசல்ட் பாஸ் ஆனது 139 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. அதில் 13 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. அதோட நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா 729 13 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 729 72 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா 19ஆம் தேதிக்கான இதில் பார்த்தோம் அப்படின்னா 7 8 அல்லது 8 7 பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா பவர் நம்பராக பாஸ் ஆச்சு. 7ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 4, 7ஓட பவர் 4, 7 8 தான் பாஸ் ஆகிருக்கணும், பாஸ் ஆகலை. 4 8 அப்படின்னு பாஸ் ஆச்சு. இப்போ 20ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 1 7 8 பாஸ் ஆகிருக்கணும். நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக 7ங்கிறது 4ஆக வந்து 4 8 அப்படின்னு பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 2 1. நேற்றைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 2 1 6, இதில் இருக்க 2 1 தான் பாஸ் ஆகிருக்கு.
இப்போ எகைன் இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இதே சார்ட்டில் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. 13 பாஸ் ஆச்சு, 72 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் 87 ஆர் 78 பாஸ் ஆகணும், 48 பாஸ் ஆச்சு. எகைன் நேற்று பார்த்தோம் அப்படின்னா 21 பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கும் இதே சார்ட்டை பேஸ் பண்ணி தான் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ 19ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா நான் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா 7 8 அல்லது 8 7ன்னு கொடுத்துருந்தேன். அது வந்து 4 8 அப்படின்னு பாஸ் ஆச்சு. அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 அல்லது 2 1 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நேற்று பார்த்தோம் அப்படின்னா 2 1 பாஸ் ஆயிருக்கு. 2 1. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 2 6 6 2 அல்லது 2 6. இப்போ 26 21 2 1 6 அப்படிங்கிற ரிசல்ட் வந்து பாஸ் ஆகிருக்கு. யாராவது ரெகுலராக வாட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் பண்ணியிருக்கலாம். யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்டை கொடுங்க. இப்போ 21ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ சொன்ன பாக்ஸ் தான். ஆல்ரெடி ரெகுலராக ஒரே பாக்ஸ் தான் எடுத்துகிட்ருக்கேன். 1 3 7 2 4 8 2 1 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. இந்த பாக்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. அதே பாக்ஸில் கண்டிப்பாக பாஸ் ஆகும். இப்போ 2 1 அப்படின்னு பாஸ் ஆனதுனால அது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 7 ஆர் 7 3 பாஸ் ஆகணும். 3 7 ஆர் 7 3 பாஸ் ஆகணும். 3யோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 8. இப்போ 8 7 இல்லை 7 8 பாஸ் ஆகலாம். இல்லை 7ஓட பவர் பார்த்தீங்கன்னா 4, 3 4 அல்லது 4 3 பாஸ் ஆகலாம். இதே பாக்ஸில் உள்ள நம்பர்ஸ் வரணும். இல்லை அப்படின்னா ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அதை பவர் நம்பர்ஸாக மாற்றி விட்றாங்க. அதனால் பார்த்துக்கோங்க. 1 2 அல்லது 2 1 பாஸ் ஆகிருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா 37 அல்லது 73. டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா 77, 8 7 இல்லை 7 8 இல்லை 2 8 8 2 அப்படிங்கிற நம்பர் இதே பாக்ஸில் வரணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 1 2 2 5 3. இங்கே 2 1 பாஸ் ஆயிருக்கு. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 2 1 அப்படிங்கிறதுக்கு, அதாவது 2 1 2 அப்படின்றது. இதில் 2 1 2 1 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. அப்போ அது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 5 இருக்குது.
அது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 25, 21க்கு கீழே 25, இங்கேயும் 21க்கு கீழே 35. அப்போ இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி அந்த 21 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா 21க்கு பதிலாக 25 அல்லது 52, 21க்கு பதிலாக 53 அல்லது 35 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 26 ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 216. ஏசியில் பார்த்தீங்கன்னா 26. இப்போ 1372 எப்படி பாஸ் ஆச்சோ அதே மாதிரி 26 அப்படின்னு பாஸ் ஆச்சு ஏசியில். அப்போ இன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 52 அல்லது 25 பாஸ் ஆக சான்ஸ் இருக்கும். 52 இல்லை 25. 1372 பாஸ் ஆன மாதிரி பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 26, அதே நம்பர் வந்துச்சுன்னா 26 62, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்துச்சுன்னா 52 இல்லை 25 அப்படின்னு பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இந்த மூணு பாக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. 128377 அப்படிங்கிற பாக்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 37 or 73. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 25 or 52, 35 or 53. இங்கே 77 அப்படிங்கிறது இருக்குது, இங்கே 22ங்கிறது இருக்குது. 2ஓட பவர் பார்த்தீங்கன்னா 7, டபுள்ஸ் வந்துச்சுன்னா 77 22. இல்லை 26 பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 52 இருக்குது, இல்லை 25 இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் வரணும். 37 or 73, 25 or 52, 35 or 53, 52 or 25. இந்த 25 அப்படிங்கிறது இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வருது அப்படின்னு பாருங்கள். இந்த நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஆல்பம் நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4 நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். 25 or 52, 37 or 73, 53 or 35, 22. இந்த 22ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 77, 22ஓட பவர் 77.
உங்களோட கெஸ்ஸிங்கில் சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் எப்படி வருது அப்படின்னு பாருங்கள். நம்பர்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். 4 நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். 4 22, அதோட பவர் வந்து 77. 4 நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் 100% இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக 20 நாட்களும் இப்போ நடந்து முடிஞ்ச இந்த மந்தில் 20 நாளும் இதே சார்ட்டை தான் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 21வது நாளும் இதே பேஸ் பண்ணி பாஸ் ஆகும் அப்படின்னு கண்டிப்பாக பாஸ் ஆகும். Okay friends, all the best. Thank you.